ஹலோ, நம்ம பெரியப்பா வீட்டு தோட்டத்தில் வேர்க்கடலை வந்து ஒரு மெஷின் வச்சு டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. அதை நான் வந்து முன்னாடி பார்த்துருக்கேன், ஆனால் தூரத்துல இருந்து பார்த்துருக்கேன். இப்போது நம்ம தோட்டங்களில் அதை வச்சு இந்த மாதிரி வேர்க்கடலைலாம் போட்டு பார்த்ததில்ல. அதனால் இப்போ போயிட்டு பார்க்கலாம் வாங்க. நம்ம போயிட்டு அது நம்ம அதை அப்படியே எப்படி போடுறாங்க, அது என்ன மாதிரி அதோட யூஸ், அதெல்லாம் கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. இப்போது இதுதான் வந்து போட்டுட்ருக்காங்க. ஆக்சுவலாக இது பாத்தி மாதிரி போட்டு அதில் வந்து போட்டுட்ருக்காங்க. இது டிராக்டரில் போடுவாங்க. ஆனால் டிராக்டரில் போட்டு நம்ம வந்து மறுபடியும் பாத்தி இந்த மாதிரி கட்டும்போது நிறையா சேதாரம் ஏற்படும். அதனால் இந்த மிஷின் வந்து யூஸ் பண்ணுறதா சொல்கிறாங்க. வாங்க நம்ம என்னன்னு கேட்டு பார்ப்போம். இது என்னது பெரியம்மா போட்டுட்டு இருக்கிறாங்களே?
மிஷினு.
ஆ.
கை மிஷினு.
ஆ.
கை மிஷினில் அப்படி தள்ளிக்கிட்டு கடல கடலப்பருப்பு போடுறோம்.
ஆ, இது வந்து ஏறு மாட்டுல போடுவீங்க?
ஏறு மாடுலாம் அது அப்போ ஏறு மாடு இருக்கிறீங்க, ஏறு மாடு போடுவாங்க.
ஆ.
இல்லாதவங்க இப்படி கை மிஷினில் போடுவாங்க, டிராக்டரில் போடுவாங்க.
ஆ.
நாங்கள் கை மிஷினில் போடுறோம்.
ஏன் கை மிஷினில் போடுறீங்க?
அதில் தான் நல்லா வரும்னு போடுறோம்.
ஆ.
பழுதெல்லாம் வேணும்னு.
ஆஹா, இது ஒரு ஏக்கருக்கு எத்தனை மணி நேரத்தில் இது போட முடியும் நம்ம?
ஒரு ஏக்கருக்கு 3 மணி நேரத்துக்கு மேலே ஆகிடும்.
3 மணி நேரத்துக்கு மேலே ஆயிடுமா? டிராக்டரில் போட்டால்?
டிராக்டர் போட்டால் 1 மணி நேரத்துக்கு போட்டுருவாங்க.
ஒரு ஏக்கர் போட்டுருமா?
நேரம் ஆகும்.
ஆ, அதில் போடுறதுக்கு இதில் போடுறதுக்கு என்ன வித்தியாசம்?
இதில் தான் வித்தியாசமாக, இதில் தான் கரெக்டாக செடி வரும்.
ஆ.
அது வந்து தட்டு தட்டாக அப்படியே வரும்.
ஆ.
இந்த வருஷத்துல தான் இதில் போட்டு பார்க்கலாம், இதில் போடுறோம், நல்லா வருதுன்னு.
Okay okay. இப்போ நம்ம இதில் போடுறதுனால நம்ம பாத்தியெல்லாம் நம்மளே முன்னாடியே கட்டி இதில் போட்டுக்கலாம்.
ஆ.
ஆனால் டிராக்டர்லாம் போட்டால் நம்ம போட்ட அந்த கடலை வந்து அடிபடும்.
நல்லா அடிபடும், பார் பிடிச்சி போட முடியாது.
ஆ.
பாத்தி போட முடியாது.
ம்.
நமக்கு பாத்தி வெட்டி போட்டுக்கிட்டு அப்புறம் நாம் அப்படியே கை மிஷினில் போட்டுக்கலாம்.
ம். ஓ.
டிராக்டர் விட்டு பாத்தி வெட்டி போட்டோமா போட்டுட்டு போட்டால் சேதாரம் ஆகும்.
ஆ. ஆ.
இதுக்கு வந்து என்ன பெட்ரோல் ஏதாவது கொடுக்கணுமா இல்லை அப்படியே தானாக ஓடுதா?
இது சும்மா கையில் தள்ளுற மிஷினு தான்.
கையிலே நம்மளே தள்ளிக்கிறது.
ஆ.
பெட்ரோல் எதுவும் நம்ம செலவு பண்ண தேவையில்ல. நம்ம
எந்த ஒரு செலவும் இல்லை.
நம்மளே வந்து பண்ணுறது.
ஆ.
Okay okay.
போட்டுட்டா?
இப்போ என்ன பண்ண போறீங்க?
கடலக்கட்டை கொட்டுறோம்.
தீந்துருச்சா?
தீஞ்சு போச்சு.
ஆ.
இது நிறைய கொட்டினா தான் ஓட்டினா தான் இறங்குமோ.
ஆ, இது இப்படி ஓப்பன் பண்ணி இதை கொட்டிட்டா ஒவ்வொன்றா கீழே வந்து இறங்கிக்குமா?
ம். ஆ, அதான் இதில் இறங்கும். ம்.
இது இந்த பல்லு மாதிரி இருக்கிறத அப்படியே ஒவ்வொன்றா பறிச்சு போட்டு போகும்.
ம்.
இது தாங்க, இப்படி தாங்க இந்த ப்ராசஸில் தாங்க இவங்க வேர்க்கடலை பயிரிடுறாங்க. Because இதில் போடும்போது வேர்க்கடலையோட விதைங்க வந்து அதிக அளவில் சேதாரமாகறதில்ல. அதனால் அவங்க யூஸ் பண்ணுறேன்னு சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி இன்னும் நிறையா வீடியோஸ்க்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.